வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. குழந்தை பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும் கொடுங்க. அப்படியே தாய்ப்பால் பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு மாதத்துக்குள்ளார மற்ற பால் எதுவும் கொடுத்துடாதீங்க. மாட்டுப்பால் அப்படியெல்லாம் எதுவும். இப்போல்லாம் நிறைய பிராண்டடான பால் பவுட்ரு வந்துட்டுருக்கு. அந்த மாதிரியான ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல பவுடராக சூஸ் பண்ணி கொடுங்க. அது குழந்தைங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. அடுத்ததாக ஆறு மாதத்துக்கு அப்புறம் எல்லா வகையான உணவும் கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு சேர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி வேக வச்சு கொடுங்க. அப்படியே கொடுத்தீங்கன்னா அது கோல்ட் ஆகிடும் குழந்தைங்களுக்கு. ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. ஆப்பிளை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சிறுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அடியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் ஆப்பிளை போட்டு இந்த மாதிரி வேக வச்சு மூடி வச்சு ஒரு ஆவி காட்டினீங்கன்னாவே போதுமானது. அதை வேக வச்சு இந்த மாதிரி தனியாக எடுத்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நார் வரும் ஒரு மாதிரி, அது ஒரு மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அடைப்பு கொடுக்கும். அதனால் அதையுமே வந்து ஃபில்ட்ரு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, பெரியவங்களுக்குமே நிறைய பேருக்கு உடம்பு முடியாதவங்களுக்கு ஆப்பிள் வந்து அப்படியே சாப்பிடும்போது கோல்ட் ஆகிடும், ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி அவிச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. ஆப்பிள் வந்து எனர்ஜியான ஃபுட்டு தான், ஆனால் அப்படியே சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதனால் இந்த மாதிரி அவிச்சு சாப்பிடுங்க. இந்த ஆப்பிளை வந்துட்டு ஒரு சிலருக்கு உடம்பு முடியாதவங்களாம் ஜூஸ் போட்டு குடித்தா கூட ஒத்துக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி அவிச்சதுக்கு அப்புறம் கூட ஜூஸ் போட்டு கொடுங்க, உடம்புக்கு ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ஆறு மாத குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி அவிச்சு மசிச்சு கொடுங்க. இப்போ என்னுடைய வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.